Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி அருமையான tiffin kuruma தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது நல்லா சாஃப்டான இட்லியோட இந்த மாதிரி மெத்து மெத்துன்னு தோசையோடு ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். செய்கிறதுமே ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான tiffin kuruma எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
kuruma பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அரைக்க வேண்டியது ரெடி பண்ணிக்கிறதுக்காக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துட்டு அது கூடவே நான் பெரிய பல்லாக இருக்கிறதால ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு தோல் உரிச்சிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக மூணு துண்டு இஞ்சி தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு காரத்துக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு பச்சை மிளகா. இதில் காரம்னா அந்த பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான், நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இந்த வெங்காயம் கொஞ்சம் லேசாக கலர் மாறிட்டு வதங்கி வரணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இது மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ஒன்றாவே சேர்த்துட்டு வதக்கி விட்டால் ஒரே நேரத்தில் வதங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் லேசாக கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த பதம் வந்ததுன்னா போதும். இப்போ இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே நல்லா டேஸ்ட்டும் kuruma திக்னஸ் கொடுக்கறதுக்காக ஒரு ஏழு எட்டு முந்திரி சேர்த்துருக்கேன். இந்த முந்திரி ஆப்ஷனல் தான். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை கூட சேர்த்துட்டு இந்த வெ தேங்காய் முந்திரியை நம்ம லைட்டாக இது கூடவே வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம நைஸாக ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ kuruma பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. தாளிக்கிறதுக்கு ரெண்டு துண்டு பட்டை, அஞ்சு கிராம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு, இது கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக கல்பாசி. குருமாவுக்கெல்லாம் கட்டாயமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க, நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். அது கூடவே ரெண்டு பிரியாணி இலையை பிச்சுட்டு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலாவெல்லாம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா எல்லாமே நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதக்கி அரைச்சிருக்கோம், திரும்பவும் நம்ம வெங்காயம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் தக்காளி மட்டும் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்டு அது கூடவே இந்த குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம வதக்கணும்னா தக்காளி சீக்கிரமாகவே நல்லா குழஞ்சி வதங்கி வந்துடும். இப்போ உப்பு சேர்த்துட்டு தக்காளி இருக்கிறது தெரியக்கூடாது, நல்லா குழஞ்சி வதங்கி வரணும், வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அது கூடவே நல்லா வாசனை கொடுக்கறதுக்காக ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். நம்ம மிளகாத்தூள் ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கிறதால மிளகாத்தூள் காரத்துக்கு நான் எதுவும் சேர்க்கல. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு ஆனால் மஞ்சத்தூள் மல்லித்தூளோட பச்சை வாசனை போக நம்ம இந்த எண்ணெயில் வதக்கி விட்டுடலாம். இப்போ வதங்கி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த வெங்காயம் தேங்காய்லாம் வதக்குனது அதை பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதை சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வதக்கிட்டு தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த தக்காளியோடு சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டோம்னா கொஞ்சம் பச்சைத்தன்மை இருந்ததுன்னா கூட போயிடும். இப்போ ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம இந்த தேங்காவெல்லாம் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. நம்ம முந்திரியெல்லாம் சேர்த்துருக்கதால அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நிமிஷத்துக்கு மேலேயே வதக்கி விட்டுட்டு இப்போ இதில் நான் ஒரு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு kuruma திக்னஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம முந்திரி தேங்காய் எல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கிறதால கொதிக்கும் போது திக்னஸ் கிடைக்கும். அதுக்காக அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொதி வந்த பிறகு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விடுங்க. நமக்கு kuruma ரெடி ஆகிடும். நம்ம எல்லாத்தையுமே நல்லா வதக்கி அரைச்சிருக்கிறதால ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் கொதிச்சதுன்னா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா kuruma நல்லா ஒரு பத்து நிமிஷமாக கொதிச்சு வந்துடுச்சு. திக்னஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுச்சுன்னா லேசாக திக்னஸ் கொடுக்கும். இட்லி மேலே போட்டு சாப்பிட்றதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். தோசையோடையும் சரி இட்லியோடையும் சரி சாப்பிட்றதுக்கு கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ நம்ம இதில் கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை, அது கூடவே பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நமக்கு நல்லா சுவையான இட்லி தோசைக்கு சாப்பிடக்கூடிய நல்லா அருமையான kuruma ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.